வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் இந்த குமுதாவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க என்று எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்னைக்கும் உங்களை மகிழ்விக்க இந்த குமுதா என்றும் உங்க கூட தான் இருப்பேன். உங்க காத்திருப்பு தெரிந்துதான் நான் இன்னைக்கு ஒரு அருமையான கதையோடு வந்திருக்கிறேன். முதல்ல நீங்க எனக்கு செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். வீடியோவுக்கு முதல்ல லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில எனக்கு தெரிஞ்ச ஒருவன் அவனது வீட்டு வேலைக்காரி ரம்யாவை எப்படி மடக்கி விளையாடினான் என்ற ஒரு சுவாரஸ்யமான உண்மை கதையை கூறுகிறேன். முழுமையாக கேளுங்கள். கதையை அருமையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத ட்விஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பராக இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். எனது பெயர் ஹரிஷ். எனது வயது முப்பத்தி நான்கு. என்னோட சொந்த ஊர் திருநெல்வேலியில் உள்ள ஒரு கிராமமாகும். கிராமத்தில் என் வாழ்க்கை அவ்வளோ சந்தோஷமாக இல்லை. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். எப்படியோ கஷ்டப்பட்டு படிச்சு சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையும் கிடைத்துவிட்டது. பின்னர் நான் சென்னைக்கு வந்துவிட்டேன். இப்போது சென்னையில் நான் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். நான் வேலை செய்யும் ஆபீஸில லக்ஷ்மி என்று சொல்லி ஒரு பெண் உள்ளாள். அவள் பார்க்க மிகவும் அழகாக இருப்பாள். அவளை பற்றி சொல்லணும் என்றால் நீள்வட்ட முகம், கணக்கான உயரம், முட்டை போன்ற கண்கள், உயரத்திற்கு ஏற்ற உடம்பு, பார்க்க ரம்மியமாக அழகாக இருப்பாள். பேருக்கு ஏற்றால் போல் மகாலட்சுமி தான் அவள். எனக்கு அவளை கண்டதும் அவளில் காதல் வரத் தொடங்கியது. ஒரு நாள் சமயம் பார்த்து என் காதலை அவளிடம் சொல்லிவிட்டேன். அவளுக்கும் என்னை பிடித்துவிட்டது. அவளும் என் காதலை ஏற்றுக்கொண்டு விட்டாள். நாங்கள் இருவரும் கை நிறைய சம்பளம் வாங்குவதால் வீட்டில் நாங்கள் தைரியமாக சொல்லி இரு வீட்டாரின் சம்மதத்துடனும் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தீர்மானித்தனர். அப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து எங்களுக்கு கல்யாணமும் நடந்தது. நாங்கள் கான் திருமணம் செய்து கொண்டவர்கள். நாங்கள் காதலிக்கும் போதே இருவரும் பல தடவை ஆட்டம் போட்டு இருக்கிறோம். எனது மனைவிக்கு அந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிக நாட்டம் உள்ளவள். நானும் அப்படிதான். ரெண்டு பேருக்கும் அதில் அதிக நாட்டம் உள்ளதால் நாங்கள் கல்யாணமாகி இதுவரைக்கும் விளையாடாமல் இருந்ததே கிடையாது. கல்யாணமாகி முதல் நாளே அவள் என்னிடம் சொன்னது, எனக்கு ஒரு நாள் தவறாம நீ என் கூட ஆட்டம் போடணும், ஆட்டம் போடாமல் தூங்கவே கூடாது. அப்புறம் நைட்டில் மட்டும் இல்லாம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் கூட ஆட்டம் போட வேண்டும் என்று சொன்னாள். நானும் அவள் சொன்னது கேட்ப ஒவ்வொரு நாளும் விதவிதமாக விளையாடிட்டு தான் தூங்கவே செய்வோம். வார இறுதி நாட்களில் ஒரு நாளைக்கு பல தடவைகள் கணக்கு செல்லும். இப்படியே என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் சனிக்கிழமை எனது மனைவிக்கு ஒரு கால் வந்தது. அவள் எழுந்து சென்று காலை அட்டன் பண்ணி பேசினாள்.
அங்கே கால் பண்ணது எங்களது ஆபீஸிலிருந்து எங்களது பாஸ். நாளைக்கு காலையில ஆபீஸ் விஷயமாக அவள் மும்பை போக வேண்டும் என பாஸ் அவளை ரெடியாக இருக்க சொல்லி கால் பண்ணாரு. அவளும் ஆபீஸ் விஷயம், அதுவும் பாஸே கால் பண்ணி சொல்லிட்டாரு. இனி அதை தட்டவும் முடியாது என்று சொல்லி சரின்னு சொல்லிட்டாள். அப்புறம் என்னிடம் வந்து விஷயத்தை சொன்னால் அது ஒரு முக்கியமான வேலை என்று எனக்கும் தெரியும். அப்புறம் நானும் சரி ஓகே நீ போயிட்டு வான்னு சொன்னேன். கல்யாணமாகி முதல் தடவையாக நாங்கள் இருவரும் சில நாட்கள் பிரிய போறோம்னு இருவருக்கும் ஒரு மாதிரியாக இருந்தது. அப்புறம் அவளே சரி இதுதான் லைஃப், வேலையும் நமக்கு முக்கியம்தான், இப்போ ஒன்னும் இல்ல, நான் போயிட்டு சீக்கிரமாக வேலையை முடித்து விட்டு வந்துடுவேன் என்றாள். சொல்லிவிட்டு சரிடா நான் நாளைக்கு போயிடுவேன், அப்புறம் ரெண்டு வாரத்துக்கு எனக்கு இது கிடைக்காது, இப்ப விளையாடிட்டு தூங்கலாம் என்றாள். அப்புறம் நாங்கள் ஆட்டம் ஆரம்பித்தோம். பின் அப்படியே தூங்கிவிட்டோம். எனக்கு சமையல் வேலைகள் அப்புறம் வீட்டு வேலைகள் எல்லாம் தெரியாது. என் மனைவி மும்பை செல்வதால் இவைகளை பார்த்துக்க ஒரு ஆள் வைக்கலாம் என்று சொன்னால் நானும் சரின்னு சொன்னேன். அப்புறம் எங்களது பக்கத்து வீட்டு நபர் ஒருவரிடம் சொல்லிவிட்டு அவள் கிளம்பிவிட்டாள். அடுத்த நாள் காலை காலிங் பெல்லை அடிக்கும் சத்தம் கேட்டது. நான் யாருன்னு வந்து பார்த்தேன். அங்கே வந்தது வேற யாரும் இல்லை, இந்த கதையின் கதாநாயகி ரம்யா. அவளை கண்டதும் எனக்குள் ஒருவித பரவசம் வந்தது. வட்டமுகம், பால் போன்ற நிறம், குட்டையா கட்டையா, அது அது இருக்க வேண்டிய இடத்துல பக்காவா பக்காவான அளவுல சரியா இருந்துச்சு. அவளை பார்த்தால் வேலைக்காரி என்று சொல்லவே முடியாது. அவள் ஒரு தேவதை போல் தெரிந்தாள் என் கண்ணுக்கு. ஒரு நீல நிற சாரி அணிந்திருந்தாள். அவள் சார் வணக்கம் என்றாள். நான் வணக்கம், நீங்க யாருன்னு கேட்டேன். அவள் சார் வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லியிருந்ததாக சொன்னார்கள் என்று சொல்ல எனக்கு புரிந்துவிட்டது. நான் ஆமா ஆமா வாங்க உள்ளே வாங்கே என்றேன். அவளும் உள்ளே வந்தாள். வந்து சார் என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யணும் என்று கேட்டால் நான் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் சொன்னேன். அவளும் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். நான் அவளை சிறிது நேரம் பார்த்துவிட்டு அப்புறம் என் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டேன். ரம்யா எங்க வீட்டிலேதான் தூங்குவாள். அவள் தூரத்திலிருந்து வருவதால் அவள் போயிட்டு வர சிரமம் என்றால் நான் அவளை நீ இங்கேயே தங்கிடுன்னு சொல்லிட்டேன். அவளும் சரி சார்னு சொல்லிட்டா. எனக்கு அன்றைக்கு இரவு ஒரு மாதிரியாக இருந்தது. கல்யாணமாகி ஆறு மாசமா ஒரு நாள் விடாம ஆடிய எனக்கு இப்போ ஒன்னும் இல்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எனக்கு தூக்கமே வரல, ஒரு மாதிரியாக இருந்தது. நான் வெளியே எழுந்து சென்று பால்கனியில் நின்று கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் தான் யதார்த்தமாக ரம்யா தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டேன். சும்மா சொல்லக்கூடாது, அவள் தூங்கும்போதும் அவ்வளோ அழகாகத்தான் இருந்தாள். அவளை கண்டதும் எனக்குள் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. அவள் மீது விருப்பம் வந்தது. அவளை அப்படியே பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் இவளை கரெக்ட் பண்ணி விளையாட வேண்டும் என்று முடிவு பண்ணேன். அடுத்த நாளிலிருந்து அவளை மடக்க வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். அடுத்த நாள் காலையில நான் நல்லா தூங்கிக் கொண்டிருக்கும் போது என் ரூம் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்க போய் பார்த்தேன். அங்கே ரம்யா நின்று கொண்டிருந்தாள். சார் இந்தாங்க காஃபி என்றாள். நான் காஃபி கப்பை வாங்குவது போல் அவள் கையையும் சேர்த்து தடவிக்கொண்டே வாங்கினேன். அந்த நேரத்தில் அவள் சிலிர்த்து கண்களை மூடுவதையும் கண்டேன். அப்போது புரிந்தது, இவளை மடக்குவது ரொம்ப சுலபம் என்று. நான் இந்த வாய்ப்பை விடக்கூடாது என்று இன்றைக்கே இவளை மடக்கி ஆட்டம் போட வேண்டும் என்று முடிவு பண்ணி ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டேன். அவளும் வந்து, சார் இன்னைக்கு என்ன சமைக்க என்றாள். நானும் ஏதாவது சமைங்க என்று சொல்லிவிட்டேன். அவள் கிச்சனில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது நான் பின்னால் அவளை உரட்டி கொண்டு சென்று தண்ணீர் கேட்டேன். அவளும் கொடுத்தாள். கொடுக்கும்போது அவளது கையை பிடித்தேன். அவ சார் என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு கையை தட்டிவிட்டாள். நானும் விடாமல் கையை பிடித்து ஒரு முகம் கொடுக்க அவள் கோபத்துடன் பலார் என்று அறைந்து விட்டாள். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். சார் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வேலைக்காரி தானே, இவளை நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம் என்று நினைச்சிட்டீங்களா? நான் இது சும்மா விட மாட்டேன், உங்க வீட்டுக்கார அம்மா கிட்ட சொல்ல போறேன்னு சொல்லி ஒரு பெரிய இடியை தூக்கி போட்டாள். எனக்குள் பயம் வந்துவிட்டது. வெளியில் தெரிந்தால் மானம் போகிவிடும் என்று நான் உடனே அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு இதனை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கெஞ்சி அவளை சமாதானம் செய்தேன். நான் எதிர்பார்த்து செய்த ஒன்று அன்று எனக்கே வினையாக அமைய பார்த்தது. அன்றிலிருந்து அவளும் நானும் சரியாக பேசிக்கொள்வதில்லை. அவள் அவளது வேலைகளை பார்த்திட்டு சாப்பாடு டைமுக்கு சமைச்சி டேபிள் மேலே வைத்துட்டு அவள் அவளது இடத்திற்கு சென்று விடுவாள். ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவதும் இல்லை. எனக்கு அது ஒரு மாதிரி அசிங்கமாக தெரிஞ்சது. அன்று அவள் அதை யாரிடமும் சொல்லவில்லை. அந்த வகையில் எனக்கு அது ஒருவித நிம்மதியை தந்தது. ஒரு நாள் இரவு நான் என் ரூம்ல இருக்க போர் அடிக்குதுன்னு வெளியில வந்தேன். அவள் தங்கியிருக்கும் ரூமிற்கு பக்கத்தில்தான் பால்கனி உள்ளது. பால்கனியில் நின்று கொண்டிருக்கும் போது அவள் ரூமில் இருந்து சத்தம் வந்தது. என்ன சத்தம் என்று நான் போய் எட்டி பார்க்க அங்கே அவளுக்கும் அவளது கணவனுக்கும் இடையில் ஏதோ சண்டை போய்க் கொண்டிருந்தது. அவளது கணவன் கோவத்தில் அவளை கண்டபடி திட்டுவிட்டான். அவள் அழுதுகிட்டே வெளியில வந்துட்டாள். வெளியில் பால்கனியில் வந்து அழுது கொண்டிருந்தாள். நான் அருகில் சென்று என்னாச்சி என்று கேட்க அவள் மனம் விட்டு நடந்ததை சொன்னாள். நானும் அதை பார்த்ததை காட்டிக்காமல் ஏன் திட்டினார் என்று கேட்க அவள் நடந்ததை சொன்னாள். அவள் கணவன் ஒரு குடிகாரன். அவன் டெய்லி குடித்துவிட்டு வந்து இவளிடம் சண்டை போடுவானாம். இப்போ கூட இல்லைன்னு தெரிஞ்சதும் கால் பண்ணி திட்டியிருக்கிறான். கல்யாணமாகி அஞ்சு வருடங்களாகியும் குழந்தை இல்ல. ஏனென்றால் அவன் ஒரு குடிகாரன் என்பதால் இவளை அவன் விஷயத்தில் ஒழுங்காக கவனிப்பது இல்லையாம். இதனால் இவளுக்கு எந்தவித சந்தோஷமும் இவள் வாழ்கையில் இல்லை என்று சொல்லி அழுது கொண்டே சொன்னாள். நான் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணி அவளை உட்கார வைத்து அவள் தோளில் கை வைத்து அவளுக்கு ஆறுதல் சொன்னேன். அப்படியே அவளுக்கு தைரியம் சொல்லுவது போல் அவளது கன்னத்தை பிடித்து பேசினேன். அவளை என்னுடன் சேர்த்து அவளது முதுகை மெதுவாக தடவிக்கொண்டே அவளுக்கு ஆறுதல் கூறி கண்ணீரை துடைத்து விட்டேன். உனக்கு நான் இருக்கேன், உனக்கு இனி என்ன வேண்டும் என்றாலும் என்னிடம் கேள் என்று சொன்னேன். அவளும் வேற விஷயங்கள் என்றால் கேட்கலாம், ஆனால் கேட்க முடியாத ஒரு சில விஷயங்களும் உள்ளது, அதை நான் எப்படி கேட்பது என்று சொன்னாள். நான் உனக்கு அதுக்கும் நான் இருக்கேன். உனக்கு என்ன வேண்டுமென்றாலும் என்னிடம் கேட்கலாம் என்று சொல்ல அவள் எழுந்து என் முகத்தை பார்த்தாள். நான் அவள் கன்னத்தை பிடித்து ஆமாம் என்றேன். அவள் உடனே என்னை கட்டிக்கொண்டு ஒரு முகம் கொடுத்தாள். நான் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. நானும் கட்டிக்கொள்ள எங்களுக்குள் எரிமலை வெடித்து சிதறியது. பின் நான் அவளை அப்படியே எனது இடத்திற்கு கூட்டி சென்றேன். அதிலிருந்து எங்கள் ஆட்டம் கோலாகலமாக இனிதே ஆரம்பமானது. நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் நன்றாக விளையாடி களைத்து போனோம். என் மனைவி மும்பையில் இருந்து வரும் வரை நான் அவளுடன் விளையாடிக் கொண்டேதான் இருப்பேன். அவள் வந்த பிறகும் இவளை நம்ம கூடவே வச்சிக்கலாம்னு சொல்லி ரம்யாவை என் கூடவே வச்சிருந்தேன். நான் ஒர்க் வித் ஹோம்னு சொல்லி நான் வீட்டிலேயே வேலை பார்க்க ஆரம்பிச்சேன். என் மனைவி ஆஃபீஸ்க்கு சென்று விடுவாள். அவள் சென்றதும் நாங்கள் எங்கள் ஆட்டத்தை ஆரம்பிப்போம். இன்றும் எங்கள் ஆட்டம் சென்று கொண்டேதான் உள்ளது. கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தது உண்டா என்று என்னிடம் சொல்லுங்கள். கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இதுபோல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்க தேவதை குமுதா. நன்றி.